வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா quran இலே ஒரு பெண்மணியை பற்றி மிகவும் புகழ்ந்து கூறுகின்றான். அது யாருன்னு சொன்னா, ஃபிரௌனுடைய மனைவி ஆசியாவை உதாரணமாக கூறியுள்ளான். அவங்க எப்படிப்பட்டவங்கன்னு சொன்னா, மிகப்பெரிய கோடீஸ்வரி, அரண்மனையிலே வாழ்ந்து வந்தவர்கள். அவர்களுக்கு பணிவிடை செய்வதற்கு பெண்கள், அனைத்து விதமான, உங்களுக்கு தெரியும் ஒரு ராணி எப்படி இருப்பான்னு சொல்லிட்டு, ஆடம்பரத்திலே இருந்தவர்கள், எல்லா விதமான சுக போகங்களை அனுபவித்தவர்கள். அப்படிப்பட்டவங்க மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஏற்றுக்கொள்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் என்று ஏற்றுக்கொள்கிறார்கள். இதனை பார்த்த ஃபிரௌன் அந்த தன்னுடைய மனைவியை பார்த்து சொல்கின்றான், நீ அதனை விட்டுவிட வேண்டும், என்னை இறைவனாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்கின்றான். அவங்க மறுக்கிறாங்க. அவங்களுக்கு தெரியும் இவன் மனிதன் தான் என்று. ஆகவே அவன் கோபம் கொண்டு அவர்கள் என்ன செய்கிறான் என்று சொன்னால், சுடு மணலிலே படுக்க வைத்து பாறாங்கலை எடுத்து என்ன செய்கிறான்னு சொன்னால், தன்னுடைய ஊழியர்கிட்ட சொல்கின்றான், இவங்க என்னை அவனை இறைவனாக ஏற்றுக்கிட்டான்னு சொன்னா விட்டு விடுங்கள், அப்படி இல்லைன்னு சொன்னா இதனை தூக்கி அவங்க மேலே போட்டு கொண்டு விடுங்கன்னு சொல்கின்றான். பாரு, எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை. ஒரு பெண், மிகவும் ஆடம்பரத்திலே வாழ்ந்த ஒரு பெண், எல்லா விதமான சுகபோகத்திலே வாழ்ந்த ஒரு பெண், Alla வை இறைவனாக ஏற்றுக்கொண்டதின் காரணமாக அவர்கள் துன்புறுத்தப்படுகிறார்கள். கடைசி நிலையாக தலையிலே கல்லை போட்டு உடைப்பக்கூடிய அந்த சூழ்நிலை வந்துவிடுகிறார்கள். அந்த சமயத்திலும் அவருடைய ஈமானை பாருங்கள். அவர் Alla இடத்திலே dua செய்கின்றார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதனை quran இலே பதிவு செய்கின்றார். சூரத் தஹ்ரீமிலே 11வது அத்தியாயத்தில் அல்லாஹ் பதிவு செய்கின்றான். என்ன காரணம்னு சொன்னா, நமக்கு அனைவருக்கும் படிப்பினை, இன்னும் சொல்ல போனா ஒவ்வொரு பெண்களுக்கும் படிப்பினை. இன்று நான் பெண்களை பார்க்கின்றோம், டிவிலையும் வாட்ஸ்அப்லையும் யூடியூப்லையும் தங்களுடைய காலங்களை தள்ளி கொண்டிருக்கிறார்கள். காலையில 8 மணிக்கு ஆரம்பிச்சான்னு சொன்னா, இந்த டிவியில் போடக்கூடிய நாடகங்கள், அதிலிருந்து நைட்டு 11 மணி வரலையும் அதையே பார்ப்பதை தங்களுடைய வழக்கமாக்கிக் கொண்டிருக்கிறார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, இது ஒரு சோதனை. பெண்களே, Allaஹ்வின் பக்கம் மனம் திருந்துங்கள். உங்களுக்கு உதாரணமாக அல்லாஹ் தாலா இந்த ஒரு பெண்ணை சொல்லி காமிக்கின்றான். وَضَرَبَ اللَّهُ مَثَلًا لِلَّذِينَ آمَنُوا امْرَأَتَ فِرْعَوْنَ. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மூமின்களுக்கு உதாரணமாக ஃபிரௌனுடைய மனைவியை சொல்லித் தருகின்றான். ஃபிரௌனுடைய மனைவி நமக்கு சொல்லித் தருகின்றான். இது قالت رب ابن لي عندك بيتا في الجنة. அவங்க என்ன சொல்றாங்க? இறைவா, என்ன சமயத்துல அவங்கள்ட்ட கேட்கப்படுகிறது, நீ இறைவனை விட்டு விட்டு நீ ஃபிரௌன் பக்கம் திரும்புவாயாக, ஃபிரௌனை இறைவனாக ஏற்றுக்கொள்வாய்ன்னு சொல்லும் பொழுது, அப்படி இல்லைன்னு சொன்னா உனக்கு மரணம் தான் என்று என்ன செய்யப்படுறாங்க? அந்த பாறாங்கல் தலைக்கு மேல வைக்கப்பட்டிருக்கிறது, தூக்கிட்டு நிற்கிறாங்க. அந்த சமயத்தை dua செய்றாங்க. என்ன செய்றாங்க? இது காலத் ரப்பி இப்னி லி இன்தக பைத்தன் ஃபில் ஜன்னஹ். இறைவா, எனக்கு உன்னுடைய சொர்க்கத்திலே ஒரு சிறந்த மாளிகை கட்டி தருவாயாக. இந்த சமயத்தில் கேட்குறாங்க பாருங்க. கொல்வதற்காக ஒரு கூட்டம் நின்று கொண்டிருக்கிறது. அந்த சமயத்தில் அல்லாஹ் dua செய்றாங்க. وَنَجِّنِي مِنْ فِرْعَوْنَ وَعَمَلِهِ وَنَجِّنِي مِنَ الْقَوْمِ الظَّالِمِينَ. ஃபிரௌனை விட்டும் அவனுடைய தீய செயல்களை விட்டும் என்னை காப்பாற்றுவாயாக, இன்னும் அநியாயக்காரருடைய கூட்டத்தை விட்டும் என்னை காப்பாற்றுவாயன்னு சொல்லி பிரார்த்தனை செய்கிறாங்க. செய்த உடனேயே இந்த கல்லை அவங்க islam த்தை விட்டு திரும்பவில்லைன்னு தெரிஞ்ச உடனேயே அந்த கல் அவங்க மேலே தூக்கி போடப்படுகிறது. அந்த கல் அவங்க மேலே விழுறதுக்கு முன்னாடி அல்லாஹ் அவருடைய என்ன செய்கின்றான்? சொர்க்கத்துக்கு கொண்டு செல்கின்றான். அந்த ஃபிரௌனையும் அவருடைய கூட்டத்தை விட்டு அல்லாஹ் பாதுகாக்கின்றான். அவர்கள் கேட்ட உயர்ந்த சொர்க்கத்தை அல்லாஹ் தருகின்றான். இது சூரத் தஹரீம்ல 11வது ஆயத். இதை உலக மக்களுக்கு, உலக மூமின்களுக்கு, உலகத்தில் உள்ள அனைத்து மூமின் பெண்களுக்கும் அல்லாஹ் தாலா உதாரணமாக காட்டுகின்றான். கண்ணியத்திற்குரியவர்களே, பாருங்கள் எந்த அளவுக்கு அவருடைய ஈமான் உறுதி. எப்படிப்பட்ட இடம்! ஃபிரௌனுடைய மனைவி, பெரிய அரண்மனையுடைய ராணி, அப்படி இருந்தும் அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டதின் காரணமாக அவருடைய எப்படிப்பட்ட துன்பத்தையும் எந்த அளவுக்கு சொன்னா தங்களுடைய உயிரையும் விடுவதற்கு தயாராகிவிட்டார்கள். அப்படிப்பட்ட அந்த மிகப்பெரிய ஈமானிலே உறுதி கொண்ட சகோதரருடைய உறுதி உங்களுக்கு வர வேண்டும். நாம் இப்படிப்பட்ட இந்த காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த நமக்கு வழிகெடுக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் வந்துவிட்டது. அவற்றையெல்லாம் விட்டு நாம் முழுமையான முறையிலே இறைவன் பக்கம் திரும்ப வேண்டும், quran பக்கம் திரும்ப வேண்டும், நபி Muhammadh ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிமுறையை திரும்ப வேண்டும். அப்படி திரும்பினால்தான் நமக்கு வெற்றி கிடைக்கும். ஆகவே கண்ணியத்திற்குரியவர்களே, உங்களுடைய வாழ்க்கையை ஒரு முறை திரும்பி பாருங்கள், நாம் எந்த பாதையில் சென்று கொண்டிருக்கின்றோம் என்று. இந்த சமயத்திலேயே இப்பொழுதே அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பை கேளுங்கள். யா அல்லாஹ், நான் அறிந்து அறியாமல் செய்த பாவத்தை விட்டு என்னை மன்னிப்பாயாக என்று பாவ மன்னிப்பு கேட்டு இறைவன் பக்கம் திரும்புங்கள். உங்களுடைய வாழ்க்கையை அல்லாஹ்விடத்திலே ஒப்படையுங்கள். வெற்றி நமக்கு நிச்சயம். கண்ணியத்திற்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே வெற்றி பெறுவதற்கு 5 விஷயங்களை நீங்கள் கடைபிடியுங்கள். ஒன்றாவது இஸ்லாமிய கடமைகள் 5, அதில் முழுமையாக பின்பற்றுங்கள். 5 நேர தொழுகைகளை அந்தந்த நேரத்தில் தொழுங்கள். சுன்னத்தான நஃபிலான வாஜிபான தொழுகையை விடாமல் தொழுங்கள். தஹஜ்ஜத், இஷ்ராக், லுஹா, அவ்வாபின் தொழுவதற்கு முயற்சி பண்ணுங்கள். ஜக்காத் கொடுத்து வாருங்கள். உங்கள் நகைகளுக்கு ஜக்காத் கொடுத்து வாருங்கள் வருடத்துக்கு ஒரு தடவை. அது மாத்திரமல்லாமல் ஏழைகளுக்கு உணவு கொடுங்கள். ரமலான் மாதத்திலே 30 நோன்பையும் நோற்று வாருங்கள். விடுபட்ட நோன்பை அடுத்த மாதத்திலே நோற்று விடுங்கள். அது மாத்திரமில்லாமல் வாய்ப்பு இருந்தால் வியாழக்கிழமையும் திங்கட்கிழமையும் உங்களுடைய கணவனுடைய அனுமதியின் பேரிலே நோன்பு நோற்று வாருங்கள். அது மாத்திரமல்லாமல் ஹஜ்ஜு கடமையானவர்கள் இளம் வயதிலேயே ஹஜ்ஜை செய்து விடுங்கள். இதனை உங்களுடைய வாழ்க்கையில ஒரு அம்சமாக நீ கடைபிடித்து வாருங்கள். இதுதான் மறுமையுடைய வெற்றிக்கு வழி. ரெண்டாவது விஷயம் என்னன்னு சொன்னா, காலை மாலை தஸ்பீஹாத்துகளை உங்களுடைய வாழ்க்கையிலே ஒன்றாக ஆக்கிக் கொள்ளுங்கள். சுப்ஹானல்லாஹ் வல்ஹம்துலில்லாஹ் வலா இலாஹ இல்லல்லாஹ் வல்லாஹு அக்பர் வலா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலீம் 150 தடவை. Lailaha illallah வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வல் ஹம்து வ அலா குல்லி ஷைஇன் கதீர் 100 தடவை. யார் இதை காலை மாலை ஓதி வருகிறார்களோ அன்று முழுவதும் ஷைத்தானை விட்டு பாதுகாப்பு கிடைக்கிறது. அது மாத்திரமல்லாமல் அன்று யாரெல்லாம் அமல் செய்திருக்கிறார்களோ அவர்களை விட அதிக அமல் செய்த கூட்டத்தில் இவர்கள் ஆகிவிடுகிறார்கள். அஸ்தக்ஃபிருல்லாஹி வ அத்தூபு இலைஹி, பாவ மன்னிப்பு 100 தடவை கேட்டு வாருங்கள். 100 தடவை. இது உணவுடைய வாசல் திறக்கும், பரக்கத்துடைய வாசல் திறக்கும். ஸலவாத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலை 150 தடவை, மாலை 150 தடவை ஓதி வாருங்கள். 300 தடவை ஆகிவிட்டது. 3000 ரஹ்மத் இறங்குவதற்கு காரணமாக அமையும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிபாரிசு கிடப்பதற்கும் உங்களுடைய dua கபூலாவதற்கும் காரணமாக அமையும். அது மாத்திரமல்லாமல் காலை மாலை அரை மணி நேரம் quran ஐ ஓதி வாருங்கள். quran ஐ ஓத தெரியவில்லையா? 3 மணி நேரத்திலே quran ஐ தஜ்வீதில் ஓதுவதற்கு நாம் ஒரு சிலபஸ் வாட்ஸ்அப்பில் ஏற்படுத்தியிருக்கின்றோம். அதனை அதில் ஜாயின் பண்ணுவதற்காக வேண்டி கீழே உள்ள நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் பேசி அனுப்பினா உங்களை அந்த குரூப்பில் இணைத்து விடுவார்கள். 98 40 92 59 49. கண்ணியத்துக்குரியவர்களே, நம்முடைய உறவுகளை பேணிக் கொள்ளுங்கள். ஏன்னா தொழுகை மாத்திரம் மட்டுமல்ல, அனைத்து விஷயங்களும் சரியாக இருக்க வேண்டும். கணவனுக்கு செய்ய வேண்டிய கடமை, மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமை, பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமை, பெற்றோருக்கு செய்ய வேண்டிய கடமை, அண்டை வீட்டுக்காரர் செய்ய வேண்டிய கடமை, மற்றவர்கள் செய்ய வேண்டிய கடமைகளை சரியாக செய்யணும். உங்களை கைகை கொண்டும் உங்களுடைய நாக்கை கொண்டும் யாருக்கும் எந்த தீங்கு வைத்து விடாதீர்கள். ஒரு ரூபா மதிப்புள்ள பொருளாக இருந்தாலும் உரிய இடத்தில் ஒப்படைத்து விடுங்கள் என்று சொன்னால் அது போதும் நரகத்திற்கு போவதற்கு. கண்ணியத்திற்குரிய யார் ஒருவர் தன்னுடைய மர்மஸ்தானத்தையும் நாக்கையும் பாதுகாத்துக் கொள்கிறாரோ அவருக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொர்க்கத்தை கொண்டு பொறுப்பேற்றுக் கொள்கிறார்கள். விபச்சாரம் செய்தல், மது குடித்தல், வட்டி வாங்குதல், seivinai செய்தல், இது போல பெரிய பாவங்களை விட்டு முற்றிலும் தவிர்த்து கொள்ளுங்கள். ஏனென்றால் இவை அனைத்துமே நரகத்தின் பால் அழைக்கக்கூடியவை. கண்ணியத்திற்குரியவர்களே, நம்முடைய ஆத்மாவை பரிசுத்தம் செய்யக்கூடிய திக்ரே கல்வின்னு சொல்லக்கூடிய நபி Muhammadh ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுமதியின் பேரில் சொல்லப்பட்ட திக்ரே கல்வியை நீங்கள் காலை மாலை 20 நிமிடங்கள் செய்து வாருங்கள். மறைக்கப்பட்ட பொக்கிஷமான இந்த மூச்சில் செய்யக்கூடிய dikr நபியுடைய அனுமதியின் பேரில் மட்டும் கற்றுக் கொடுக்கப்படுகிறது. இதை கற்றுக்கொள்ள விரும்புபவர்கள் நம்முடைய சேனல் கீழே பார்த்தீங்கன்னா பிரைட் tamil pain இருக்கும். அதை தொட்டிங்கன்னு சொன்னால் நம்முடைய சேனல் வந்துடும். அதில் எல்லா வீடியோ இருக்கும். அதில் இதே dikr ஆரம்ப பயிற்சின்னு போட்டிருப்பாங்க. அதை பார்த்து அதை செஞ்சுட்டு வாங்க இன்ஷா அல்லாஹ். அது மாத்திரமல்லாமல் quran ஐ கொண்டு அனைத்து பிரச்சனைக்கும் தீர்வு இருக்கிறது. quran இல் ஓதக்கூடிய வசனங்கள், நபியுடைய வழிமுறைகள் இவற்றை கொண்டு நம்ம செய்யலாம். எல்லா பிரச்சனைக்கும், உடம்பு சம்பந்தப்பட்ட நோய்க்கும், ஜின்னு ஷைத்தானுடைய பிரச்சனைகளுக்கும், நம்முடைய அனைத்து தேவைகளையும் நாம் quran ஐ கொண்டும் நபியுடைய hadees ஐ கொண்டு பெற்றுக்கொள்ள முடியும். அனைத்துக்கும் வழிகாட்டப்பட்டிருக்கிறது. அதெல்லாம் நாம் போட்டிருக்கோம் வீடியோவில். அதை நீங்கள் பார்த்து உங்களுக்கு என்ன தேவையோ அதனை ஓதி நீங்கள் சரி செய்து கொள்ளலாம். உங்களுடைய பிரச்சனைக்கு தீர்வு உங்கள் கையில் இருக்கிறது. நீங்கள் கேட்டால் அல்லாஹ் தருவதற்கு தயாராக இருக்கின்றான். ஆனால் நீங்கள் கேட்க தயாராக இருக்கிறீர்களா என்பதுதான் முக்கியம். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்ததுன்னு சொன்னால் இதனை உங்கள் குரூப்பில் அனைவருக்கும் ஷேர் செய்து நீங்களும் இந்த அழைப்பு பணியிலே பங்குதாரராக ஆகிக்கொள்ளுங்கள். புதிதாக வரக்கூடியவர்கள் வலது பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும். அது தொட்டின்னு சொன்னால் ஒரு பெல் பட்டன் வரும். அதையும் தொட்டின்னா 3 பெல் வரும். அதில் மேலே உள்ள ஆல் அப்படிங்கிற பெல்லை அழுத்துனீங்கன்னு சொன்னால் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு வரும். அது மாத்திரமல்லாமல் நம்முடைய வீடியோக்களை பார்ப்பதற்கு பிரைட் tamil bayan என்பதை நீங்கள் கீழே தொட்டின்னு சொன்னால் அனைத்து வீடியோக்களும் வரும். அதனை பார்த்து நீங்கள் பயன்பெற்றுக் கொள்ளலாம். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இம்மை மறுமையிலே வெற்றி பெற்ற கூட்டத்திலே என்னை உங்களை ஆக்குவானாக. வ ஆஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.